வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு தணிகையாண்டவனுக்கு கந்த கடம்பனுக்கு கதிர்காம வேலவனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அழகு மயில் ஆடுது பாருங்க, எங்க ஐயா உடைய வலது கையில வேலை பாருங்க. ஆகா அழகு மயில், ஓஹோ அழகு மயில், ஆகா அழகு மயில் ஆடுது பாருங்க, எங்க ஐயா உடைய வலது கையில வேலை பாருங்க.
அழகு மயில் ஆடுது பாருங்க, எங்கையா உடைய வலது கையில வேலை பாருங்க. அழகு மயில் ஆஹா அழகு மயில் ஆடுது பாருங்க, எங்கையா உடைய வலது கையில வேலை பாருங்க.
திருச்செந்தூர் தனிலே திருமுருகன் சன்னதியில், திருச்செந்தூர் தனிலே திருமுருகன் சன்னதியில், குன்றக்குடிதனிலே குமரனவன் சன்னதியில் அழகுமயில் ஆகா அழகுமயில் ஓஹோ.